எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் அனைத்தையும் கண்காணிக்கிறார். யார் நண்பன் யார் துரோகி என்று கண்காணிக்கிறார். ஆகவே நெல்லை போல் புல்லு விளைந்து வருகிறது, இதுவும் பச்சாக இருக்கிறது, அதுவும் பச்சாக இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த புல்லை வீசி பிடுங்கி எறிந்து விடுகிறார். அடியாளு யார்? அடியாளு எதுக்கு அடியாளு? ஏன்னா சண்டை நடத்திட்டோம் நம்ம. நாங்களே சொல்றோம், நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மக்களுக்கான அரசு இல்லை, எல்லா அனைத்து உயிர்களுக்கான அரசு நானும் சொல்றாரு. அதுக்கு வரைய வச்சிருக்காரு. இந்த பிக்காலி பையன் நான் சொல்றேன் கேளுங்களேன், அவன் ஷவுக்கு சங்கர அவன் வந்து ஒரு திருநங்கைங்க. அவன் தன்னை வந்து ஒரு
பார்ட் 1 தான் சார் பார்த்திருப்பீங்க, இன்னும் தொடரும் தொடர்கதை.
இல்ல தொடர் நீங்க தான் பார்க்கணும்,
இல்ல ஏன்னா பார்ட் 1 தான் போட்டீங்க.
நான் ஏன் பார்க்கணும்? அவன் புல்கா ஹிஸ்டரி சாகரிப்பு எல்லாமே எனக்கு தெரியுமே அவனை பத்தி. சீமானை முதுகிலே குத்தி விட்டு போன துரோகி எல்லாம் இன்னைக்கு வந்து பேசுறாங்க. மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்கன்னு சொல்றது நாம் தமிழர் கட்சியோட புள்ளியோட வாசகம், எங்களுடைய உறுதிமொழி. இதை நீ சொல்ல வேண்டிய தேவை எங்க வருது? அப்ப எங்காலு அங்க எழுதுறான், அவனுக்கு தெரியுமில்ல. உங்களுடைய விவரங்களை நான் ஃபுல்லாக கேதர் பண்ணிட்டேன், நிறைய வச்சிருக்கேன். நீ தானே பார்ட் 2 போடுவ, நானும் பார்ட் 2ல பேசுறேன். இதோட முடிங்க.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்பா.
நாம் தமிழர் கட்சியை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்தது ஜெகதீச பாண்டியனா சீமானா அப்படின்னு ஒரு கேள்வி.
என்ன சொல்றது, சிரிக்கலாமா எல்லாம்?
உங்க கட்சியில் பயணித்த ஜெகதீச பாண்டியன் சவுக்கு சங்கரினுடைய இதே வந்து இன்டர்வியூல பேசுறாரு.
அதைத்தான் சொல்றது. எனக்கு கார் திப்பி விட்டுலாமான்னு நினைக்குது. அப்புறம் அவன் கூட சோறு வரத்துன்னு தொலைச்சிட்டுமே கரம் எடுத்தவனை இன்னும் மனசு துடிக்குது. ஆனால் பேச வேண்டிய கால தேவை இருக்கு. இதை வந்து சில பேருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய என்னுடைய கடமை. ஏன்னா நாம் தமிழ் கட்சியில் வந்து அண்ணன் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க, தங்கச்சி தெளிவாக கேளுங்க. எதிரி எப்போதும் தூரமாக இருப்பான், துரோகி கூடவே இருப்பான். சொல்லிட்டாரா? ஈழத்திலேயே ஒரு கருணா, இங்க எங்க அண்ணன் seeman கூட பல கருணா இருந்திருக்கான், தெரியல. அதையும் அந்த தலைவன் எங்க தலைவர் தமிழிசை தலைவர் வந்து பார்க்கல. அவர் போராட்டம் வந்து மரணிக்கப்பட்டது. எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் அனைத்தையும் கண்காணிக்கிறார். யார் நண்பன் யார் துரோகி என்று கண்காணிக்கிறார். ஆகவே நெல்லை போல் புல்லு விளைந்து வருகிறது, இதுவும் பச்சாக இருக்கிறது, அதுவும் பச்சாக இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த புல்லை வீசி பிடுங்கி எறிந்து விடுகிறார். இதுதான் உண்மை. இப்ப வரும் ஜெகதீச பாண்டியனா வேணாம், அவங்கிட்ட அவன் பிக்காளி பக்கத்திருக்கான் பாருங்க, ஒரு அறவேக்காடு மண்டையன், என்ன புரோக்கர் மாமா அவன்,
ஆமா, நாம் தமிழர் கட்சியின் அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம்.
செருப்பால் அடி நாய். அதை அடியாளு யார்? அடியாளு எதுக்கு அடியாளு? ஏன்னா சண்டை நடத்திட்டோம் நம்ம. நாங்களே சொல்றோம், நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மக்களுக்கான அரசு இல்லை, எல்லா அனைத்து உயிர்களுக்கான அரசு நானும் சொல்றாரு. அதுக்கு வரைய வச்சிருக்காரு. இந்த பிக்காலி பையன் நான் சொல்றேன் கேளுங்களேன். அவன் ஷவுக்கு சங்கர, அவன் வந்து ஒரு திருநங்கைங்க. அவன் எய்ட்ஸ் நோயாளி. அவன் என்ன வேணாலும் சொல்லலாம், அயோக்கிய பையன் சொல்லலாம். அவனை இந்த என்ன சொல்றது, பிய கரைச்சி ஊத்தி அடிச்சாங்க அவன் மூஞ்சில. அப்பெல்லாம் கோவம், எனக்கு உண்மையிலே கோவம் வந்துச்சு எனக்கு. ஆனால் இப்பதான் தெரியுது சரியாக தான் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன அயோக்கிய பையன் ஒரு முறை சிறை சென்றான். குரல் கொடுத்து யார் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான். என்ன இரண்டாவது முறை சவுக்கு என்ற வலைவலியை மூட்டாங்க. தம்பி நீ கவலைப்படாத, அண்ணன் நான் இருக்கேன், நீ திரும்பவும் பேசணும் அப்படின்னு பேச வச்சது அண்ணன் சீமான். இந்த நாய் இந்த விஜயன்ற பையட்ட போயிட்டு காசை வாங்கிட்டு கொலைக்கிறான் பாருங்க. ஐயோ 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 ஐயோ, எப்படி கொலைக்கிறான் தெரியுமா? சீ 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 சீ.
அவர் விஜய் ஆதரவாளரா?
விஜய் ஆர்வலர் எடுத்து தங்கச்சி, அவன் பணத்தோட ஆர்வலர். நீ பணம் கொடு, உங்க வலைக்காட்சியிலிருந்து பணம் கொடுங்க, பயங்கர பேசிவிடுவான். அப்படியே அவன் பட்டி பேசிட்டு பார்த்து டிங்கிரிலாம் பார்த்து பேசுவான்.
சரி, அவரு சரி சார். ஜெகதீச பாண்டியன்
வர்றேன் வர்றேன் வர்றேன், அவருக்கு தான் வரேன். இப்போ நம்ம ஐயா ஜெகதீச பாண்டியன் நேற்று ஒரு காணொலி பார்த்தேன். சவுக்கு சங்கரோட உட்காந்துக்கிட்டு பயங்கரமா மனித புனிதர் போல தன்னை வந்து ஒரு
பார்ட் 1 தான் சார் பார்த்திருப்பீங்க, இன்னும் தொடரும் தொடர்கதை.
இல்லை அது தொடர் நீங்க தான் பார்க்கணும்,
இல்ல, ஏன்னா பார்ட் 1 தான் போட்டிருக்காரு.
நான் ஏன் பார்க்கணும்? அவன் புல்கா ஹிஸ்டரி சாகரிப்பு எல்லாமே எனக்கு தெரியுமே அவனை பத்தி. மக்களுக்கு தெரியாதுங்க, இவன் விடுற கதையை நம்புவாங்க. நாங்கெல்லாம் உள்ளே இருக்கிற ஆளு, எங்களுக்கு தெரியாம நீ அப்படியே கட்சி அப்படியே வளர்ச்சி பார்க்க கொண்டு போயிட்டியா?
சீமானுக்கு எதுவுமே தெரியாது, அறிவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, அவருக்கு தெரியாது, இவருக்கு போல தெரியும். மைக்கை பிடிச்சாருன்னா அப்படியே 10 வரை பேசுவார் அவரு. அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் இவர். நான் பேசக்கூடாதுன்னு கடந்து போறேன், அவங்க பேச வைக்கிறாங்க. இந்த கட்சியில பயணிக்கிறோம், இது ஒரு மாண்பான கட்சி, மற்ற கட்சி மாதிரி கிடையாது. மற்ற பையெல்லாம் பிள்ளைக்கா பயிலுங்க, திராவிட சங்கி கூட்டமாக நம்ம கிடையாது. நம்ம தமிழ் தேசியத்தை ஆரம்பிக்கிற ஒரு பிள்ளைங்க, நமக்கு ஒரு கண்ணியம் இருக்குது, நமக்கு சொல்லாடல ஒரு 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 கண்ணியம் இருக்குது அப்படின்னு பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போக போக சீமானை முதுகிலே குத்தி விட்டு போன துரோகி எல்லாம் இன்னைக்கு வந்து பேசுறாங்க. என்ன நான் சொல்றது? இப்ப ராஜீவ்காந்தி போனார்னா அவருக்கு ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கை இருந்தது. தங்கச்சி ஒரு சிறப்பான வாழ்க்கை இருந்தது. அவர் போனார், ராஜீவ்காந்தி போனாரு, பொறுப்பை வாங்கினாரு, பெரிய பெரிய ஆடம்பர கார்களை வாங்கிட்டு பங்களா வாங்கிட்டு என்ன இன்னைக்கு சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காரு. ரைட்டு. அப்ப நீ இனமானமா வருமானமானு யோசிக்கும் போது உனக்கு வருமானம் பெருசா தெரிஞ்சிச்சு, நீ போயிட்ட.
நீ யாரு பயங்கரமா சொல்ற? நாங்களாம் கம்யூனிஸ்ட் குடும்பம் பயங்கரமா. அப்போ எங்கள் தாத்தா முப்பாட்டிருந்து 7 தலைமுறை வரைக்கும் நாங்கள்லாம் கம்யூனிஸ்ட் தூக்கி அப்படியே ஆண்டுகிட்டு இருந்தோம். அவர் சீமானுக்கு நானும் பார்த்தேன் நேற்று. என்ன பார்க்கும்போது எல்லாமே நான் தான், ஈழத்துக்கு நான் தான் அமுச்சு விட்டேன், அவர் படம் கூட எங்கிட்ட தான் இருக்கு. என்ன போய்?
இமெயில் முதல்ல அவருக்கு தான் வந்து அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அவர் தான் போயிருக்கோம். அவர் தான் முதன்மை, என்ன சொல்றது, முதன்மை புரட்சியாளர் அவர் தான் நாம் தமிழ் கட்சியில். என்ன சொல்றதுன்னு எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. ஏன்னா அவர்லாம் அவ்வளோ பெரிய அங்கே அப்பா டக்கரே கிடையாது. நாம் தமிழ் கட்சியில் வந்து எல்லாரும் சமம். இதில் ஒரு குறிப்பிட்ட நண்பர்களை வந்து அண்ணனுக்கு உண்மையாக இருக்கிறவங்க அண்ணன் கூட வச்சிருப்பார். அண்ணன் வந்து யார் சந்தேகப்படுறாரோ, யார் விஷப்பச்செடி நினைக்கிறாரோ அவரை வந்து தூக்கி அண்ணன் வீசிடுவார். அப்படி தூக்கி வீசி எறியப்பட்ட ஒரு நபர் தான் இந்த ஜெகதீச பாண்டியன். ஜெகதீச பாண்டியனுக்கு நாம் தமிழ் கட்சியில் பெரிய ஒரு வரவேற்பெல்லாம் கிடையாது. அண்ணனே நம்ம கூட சுற்றி கிடக்கான பாவம்னு சொல்லிட்டு சீட்டெலாம் கொடுத்து அழகு பார்த்தாரு. அதை நீங்கள் உண்மையிலே பெருமை, நீங்கள் பெருமை சொல்லணும் அண்ணன் சீமானுக்கு, நீங்களாம் பெருமை சொல்லணும். நீ வந்து அண்ணன் சீமானே குற்றம் சொல்லிட்டு இப்போ எங்கே போயிருக்க?
எதற்காக எதிர்க்கிறார் சீமானு நினைக்கிறீங்க?
பணம் ஏங்க? அரசியல் பண்றதுல வந்து ரெண்டு விதம் இருக்குங்க. இந்த மண்ணை மீட்கணும் அப்படிங்கிறது ஒரு விதம், எனது மண்ணுக்கான விடுதலை நான் பிட்டே தீர்வுங்கிறது வந்து ஒரு ரகம். அதுக்கு ஐயா அழகா சொல்லியிருப்பாங்க, எனக்கான உரிமைகளை நான் போராடித்தான் பெற வேண்டும், பிச்சை எடுத்து பெற முடியாது. ஆனால் அம்பேத்கர் என்ன இப்படி வருது ஒன்று. அப்போ வருமானம் பார்க்க வேண்டும் என்று சில பேருக்கு ஆசை இருக்கும். அவங்க வந்து இங்கே இருப்பாங்க, எப்படியாவது இது ஒரு கூட்டணி போட்டுருவார், நம்ம ஒரு சீட்டை பிடிச்சி வேண்டு எப்படியோ எம்எல்ஏ ஆயிடணும், அதுக்கு அவரு கூடயே கிடக்கணும், அவர் இங்கே போனால் போகணும், இங்கே போனால் போகணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருப்பார். இது அமைதி பட சத்யராஜ் மாதிரி தான்.
இல்ல யார் ஏவி விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரு பணத்தை கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னப்பா இது திமுக தான்பா. இப்போ நீங்கள் வேல்முருகன் கட்சியும் திமுக நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ வாழ்வுரிமை கட்சி திமுக வேற வேறையா? அலுவலகம் வேறு, தலைமை ஒன்று. அலுவலகம் வேறு, இவருக்கு வேற அலுவலகம், அவங்களுக்கு வேற அலுவலகம், தலைமை எது ஒன்று. இன்னைக்கு திமுக எடுக்கிற முடிவை தான் இவங்க பேசுவாங்க. திமுக எதை பேச சொல்லுதோ அதை தான் பேசுவாங்க. இப்போ பொதுவாக வந்து திமுக ஒரு அஜெண்டா இருக்குது. இப்போ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, உஷாராணி அந்த அம்மா, ஒரு வயசான ஒரு தெலுங்கு தாய்மொழியை கொண்ட ஒரு தாய், ஒரு அம்மா என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, ராசராச சோழன் வந்து தெலுங்குக்காரரு, அதுக்கு பணம்.
ஆமா,
இப்போ என் தங்கை
தஞ்சை பெரிய கோவிலே திராவிட கட்டடக்கலைன்னு தான் இன்னைக்கு போதிக்கப்படுது.
அப்படின்னு சொல்லுவாங்க. 70 வருஷமாக யாரும் ஆளலை, எல்லாத்தையும் தான் மாற்றுவீங்க. வரலாறு ஏங்க, நம்ம இது விட்டு தாண்டி அங்கே போயிட்டோம், ஒரு செய்திக்கு போயிட்டேன் நான் சொல்லிட்டு திரும்ப வந்துடுறேன். நான் தெலுங்கு குல காலன் இருக்கு, ராசராச சோழன் தெலுங்கு குலர் காலன் இருக்கு. அதுக்கு என்ன பொருள் யாருக்கா தெரியுமா?
தெலுங்கை தாய்மையாக கொண்டு எமகிறார் எங்க ஐயா, எங்க ஐயா ராஜராஜ சோழன். அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் வந்து தெலுங்கு இருப்பாரா? எத்தனையோ ஆவணங்கள் இருக்குது, எத்தனையோ கல்வெட்டு இருக்கு தங்கச்சி, அவர் தமிழன் தமிழ் என்பது சொல்லிட்டு. இப்போ அதிகாரம் அவங்கிறதுனால வந்து அவங்க நம்மள மடைமாற்ற வேலை செஞ்சு எல்லாத்தையும் வரலாற்றையும் மாற்றி அமைச்சிட்டு வராங்க. அதை அப்படியே இருக்கட்டும். அதுபோல் வாடகை வாய்கள் கத்தும், அதை பற்றி கவலை இல்லை. உறுதியாக நம்ம அதிகாரத்தை பிடிப்போம். அப்போ அந்த வாடகை வாயெல்லாம் ஓடி ஒளிஞ்சிரும். அது இப்போ நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானது ஐயா ஜெகதீச பாண்டியன் எதற்காக குலைக்கிறார், இதுதான் உங்களோட கேள்வி. இதை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் தங்கச்சி. இந்த வெளியே போறவன் பூரா பாதி பேர் வெளியே வாய் திறக்கத்தில்லை. திறந்தாலும் ஐயா கல்யாண சுந்தரம் மாதிரி கண்ணியமாக திறக்கிறாங்க. seeman அப்பழுக்கட்ட ஒரு மனிதர். என்ன என்னுடைய சூழ்நிலை நான் வெளியே வந்தேன், ஆனால் சீமானுடைய தொந்தரவால் நான் வரல. நான் இப்போ நான் மதிக்கிற ஒரு தலைவரில் அண்ணன் seeman ஒருத்தர் சொல்லிட்டு ஐயா கல்யாண சுந்தரம் பதிவு பண்ணுறாங்களா இல்லையா?
ஆமா.
பண்ணுறாங்க. இப்போ குலைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அங்கே யார் இருக்கா? நம்ம தம்பி ராஜீவ்காந்தி இருக்கான். ராஜீவ்காந்தி யாரோட நண்பர்? சிகிச்சை பண்ண நண்பர்.
இப்ப ராஜீவ்காந்தியின் ஏவுதலால் தான் இவர் பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
திமுக தலைமையில் இருக்கிற இவங்கெல்லாம் வந்து பூத்து கமிட்டி ஏஜென்ட் மாதிரி புரோக்கர். புரோக்கர் என்ன சொல்றது இங்கிலீஷில், விற்பனை பிரதிநிதிகள் இவங்கெல்லாம். அப்போ அங்கே என்ன அஜெண்டா வருதோ உங்களுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்னன்னு திடீர்னு இப்படி சொல்றீங்கன்னு கேட்பீங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கும் இந்த சொன்ன வார்த்தைக்கு திமுகவிலிருந்து தான் ஏவப்பட்டு ஜெகதீச பாண்டியன் குலைக்கிறார் என்று சொன்ன வார்த்தைக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். அது ரெண்டையுமே சேர்த்து பாருங்க, சரியா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மண் காக்க
மானம் காக்க
மானமாக உங்களுக்கு கிடைக்காது, கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அவங்க கிடையாது மானம் திமுகவில் போயிட்டு அதெல்லாம் கிடையாது.
அவங்க சொல்றாங்களே.
நீ அந்த உற்று பாருங்க, மண் காக்க மொழி காக்க ஒரு நிலை தமிழ்நாடு பார்த்தீங்களா? ஐயா விற்க பார்த்தீங்களா? இது யார் கொடுத்த ஐடியா? மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்கன்னு சொல்றது நாம் தமிழர் கட்சியோட புள்ளியோட வாசகம், எங்களுடைய உறுதிமொழி. இதை நீ சொல்ல வேண்டிய தேவை எங்க வருது? அப்ப எங்காலு அங்க எழுதுறான், அவனுக்கு தெரியுமில்ல. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப எங்க இருந்து கிளம்புது? திமுகவிலிருந்து தம்பி ராஜீவ்காந்தி மூலியமா நண்பருக்கு தூது விட்டு கொஞ்சம் அப்படியே கடிச்சு விடு, அதுக்கான தேவைகளை நான் பூர்த்தி பண்ணுகிறேன் என்று சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் எங்க போய் குலைப்பாரு? எல்லாமே ஒத்துக்க மாட்டான். யோ போயான்றான். இதுக்காகவே இருக்கான் ஒரு புரோக்கர் மாமா ஒருத்தன் இருக்கேன், ஹெச்ஐவி பேஷண்ட்டு. என்ன பொண்டாட்டி வச்சு வாழ தெரியாத ஒரு முட்டா பையன் அவன், பிக்காளி பையன், லூசு பையன், கிறுக்கு பையன், அயோக்கிய நாய், அது சவுக்கு நாய்மா.
அயோக்கிய நாய். அந்த நாய்கிட்ட இவன் போறான். என்ன தலைவா ஒரு கான்செப்ட் வந்துருக்குது.
இல்ல, நீங்க இப்ப இவ்வளவு கோபமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுறீங்க. ஆனா ஒரு இடத்துல கூட அவன் இவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட seeman அவர்களை பற்றி சவுக்கு சங்கர் பதிவிடவில்லை. ரொம்ப நாகரிகமா பேசிட்டு போயிட்டு இருக்காரு.
<laughs> ஏம்மா நான் பேசுறேன்டா, என்னுடைய வயது முதிர்வு அப்படி. இந்த மாண்பை நீங்க seeman தான் பார்க்கணும், என்கிட்டலாம் பார்க்கக்கூடாது. நாங்க தலைவர் மாதிரி பெரிய நல்லவன்லாம் கிடையாது. எது தலைவர் தெரியும் உங்களுக்கு, தமிழ் தேசிய தலைவர் ரொம்ப நல்லவர், உங்களை விட்டாரு. நாங்க அவர் நல்லவன்லாம் கிடையாது, செஞ்சு விட்டுருவான். நீ seeman முதல குத்திட்டு போனவன். நாங்க வாயை திறக்காம இருக்கணும்னா நீ பெருமைப்படணும். இந்த நாம் தமிழ் கட்சியினுடைய பங்களிப்பு இங்க என்ன என்ன கிழிச்சு புடுங்க நீனு இன்னும் கேவலம் பேசி விட்டுருவான். இந்த காணொலி பார்த்து ஒதுக்கிடுங்க, வேண்டாம். எதுக்கு 10-15 வருஷம் பயணிச்சேன்றீங்க, எப்பமா வருவீங்க, எப்பனா போவீங்க, அவ்வளோதான். இல்லை நீங்கள் களப்பணி செஞ்சது, முதன்மை பாடம் எடுத்தது, எத்தனை முறை சிறை சென்றிருக்கீங்க, எத்தனை வழக்கு வாங்கியிருக்கீங்க சொல்லுவீங்களா? கேட்டா இல்லை நான் கம்யூனிஸ்ட். ஏ நீ எதா இருப்பா போப்பா. seeman முதுகிலே குத்தி நினைத்த கூட துரோகி தான். அண்ணன் தெளிவா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? எனது எதிரி எப்போதும் தூரமாக இருப்பான், என் துரோகியா கூடவே இருப்பான். துரோகியா இல்லையா? நீ சொல்லாம கொள்ளாம ஓடுங்க, துரோகியா இல்லையா? நீ காரணம் சொல்லு. ரெண்டாவது பாட்டு வருது சொல்லு, எதுக்காக போன? அப்படி என்ன குறை கண்டுபிடிச்ச நாம் தமிழ் கட்சியில? சரி, அப்படி குறை கண்டுபிடிச்சு நீ இப்போ எங்க போயிருக்க நீ? வேலுமுருகிட்ட. அவர் கோட்பாடு எங்க இருக்கு? எப்படி நிறைவேற்றுவார்? அவருக்கு எத்தனை சீட்டு? அவர் எங்க முட்டி பண்ணும் போய் பாத்தீங்களா? நான் தான் நான் தான் சொன்னாரா இல்லையா? அவ்வளவுதான் நீங்க. அப்ப நீங்க வந்து தமிழ் தேசத்தை கட்டமைச்சு தன் நாட்டில் வந்து மக்களுக்கான விடுதலை பெற்றுக் கொடுத்துருவீங்க, நான் நம்பணும். சொல்லுப்பா, நான் கூட வந்துடுறேன், முடியுமா? இந்த தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா 15 ஆண்டு காலமாக வந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக குரல் கொடுத்து நிற்கிற ஒரே மனுஷன் seeman தான். அது இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளாத சில தற்குறிகள், விஷமிகள் சீமானை வீழ்த்துவதற்கு திட்டம் போடுறான். அப்ப அவனுக்கு இருக்கிற ஆயுதம் என்ன? இங்க நம்பால்ட்ட உண்மையிலே தங்கச்சி நாம் தமிழ் கட்சியெல்லாம் வறுமையில் இருப்பான், என்ன மாதிரி பிள்ளைகள்லாம் வறுமையில தான் இருப்பான். அப்ப எங்களுக்கு நீ லட்சக்கணக்கான பணம் காட்டும் போது அந்த பணத்தை பெறும்போது அது குறைக்க வேண்டியிருக்கு. அப்ப தான் கொண்ட கொள்கைகளை எப்படித்தான் நீ வந்துதான் கூட நண்பராக பார்த்துருப்ப, சாப்பிட்ருப்ப, தூங்கியிருப்ப, செலவுக்கு பணம் வாங்கியிருப்ப, எல்லாத்தையும் பெற்றோராக இருந்தாலும் கூட இங்க நாம் தமிழர் குடும்பத்திலே வாழ்ந்தாலும் கூட இந்த லட்சக்கணக்கான பணங்களை பார்க்கும்போது உனக்கு கொப்பளிக்கிற. அதை வந்து யாரோட கொப்பளிக்கிற?
சவுக்கு சங்கர் அவனுக்கு இங்கே என்ன, அவன் என்ன ஜேர்னலிஸ்ட்? அவன் பிக்கால் நாய். அது பணம் கொடுத்தா உடனே பேசும். அப்படிப்பட்ட நாய் கூட சேர்ந்துக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கிற, இது எப்படி நியாயமாகும்? ஆகவே தான் சொல்கிறேன், நான் ரொம்ப பேச விரும்பல. உங்களுடைய விவரங்களை நான் ஃபுல்லாக கேதர் பண்ணிட்டேன், நிறைய வச்சிருக்கேன். நீ தானே பார்ட் 2 போடுவ, நானும் பார்ட் 2ல பேசுகிறேன். இதோட முடிங்க. நான் நீ யாருன்னு சொல்லிருக்கேன், அடையாளம் காட்டிருக்கேன். என் அண்ணன் seeman முதுகில குத்திவிட்டு போன செட்டத்தில் நீனு ஒரு ஆளு, அவ்வளவுதான் நான் சொன்ன விஷயம். பெருசா ஒன்றும் சொல்லலை. நீ இன்னும் அதிகமாக சீமானை பற்றி விமர்சனம் செய்தால் இன்னும் உன்னை பற்றி விஷயங்கள் வெளியே வரும். அதற்கு கம்பெனி பொறுப்பு இல்லை. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நான் ஏன்னா உன்னை மாதிரி இல்லை, உண்மையான seeman தம்பி. நீ பாருங்க, seeman போட்டுக்கணா, நான் seeman, அப்போ seeman தம்பி நான். உன்னை போல முதுகில குத்திட்டு போறாள் நான் கிடையாது. என் இந்த உடம்பு செத்துட்டா கூட அண்ணன் seeman கையால அந்த புலிக்கொடியை போத்துனா என் ஆன்மா சிறப்பாயிடும், மகிழ்ச்சி ஆயிடும். நான் அப்படி வாழ்ற பிள்ளை. நாங்கள் ஒரு முக்கியமான குறிக்கோள் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கான விடுதலை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இதில் குறுக்க குறுக்க வரக்கூடாது. நீ போயிட்டியா போப்பா, கூட்டமா உனக்கு பிடிக்கலப்பா, நல்லா சாப்பிட்டல்ல, ருசியா வச்சு நக்குனியா நக்குனியா, ருசியா இருந்ததா, போயிட்டியா, அப்படியே போயிடு, அது உனக்கு நல்லது. திருப்பி திருப்பி சீண்டுனா திரும்ப சொல்றேன், கம்பெனி பொறுப்பு இல்லை. நீ ஒன்று பேசுனா நாங்கள் 5 பேசுவோம். நீ விட்டு போனது ஒத்த சீமான, இங்கே எல்லாம் மொத்த சீமான இருக்கான் பார்த்துக்க. உனக்கு தான் வாய் நினைக்காத, எல்லாருக்கும் வாய் இருக்கு. நாங்கள் பேசுனா சங்கடமாயிரும், வேண்டாம். நீ பேசணும் யார் வருத்தப்பட்டா? எல்லாம் கேட்டாங்களா? இல்லை ஐயா வாங்க seeman பற்றி சொல். அப்போ இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தூங்காம போறாம தினம் ஒரு போராட்டம் தங்கச்சி. அந்த மனுஷன் தினம் ஒரு போராட்டம். அப்படி தமிழ்நாட்டு மண்ணில் வரலாற்றிலே ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். seeman இப்போ ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம். முடியுமா? உங்க ஐயா வேணும் முடியுமா? திருமணம் முடியுமா? முடியாது. அப்பளுக்கு இல்லாத ஒரு புரட்சியாளர் தான் அண்ணன் seeman. அவருக்கு அவர் புகழுக்கு களங்கம் கற்பிப்பவர் நீ ஒரு வேலை செஞ்சினா சும்மா இருக்க மாட்டோம், தெரிஞ்சுக்க. இதான் நான் சொல்ற ஒரு விஷயம். என்ன திருப்பி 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 நீ seeman கிட்ட வந்த ரொம்ப சிக்கலாப்படும். அதை எவனோ எங்க திமுக வச்சிருக்காங்க, ஆயிரம் ஆயிரம் வாடகை வச்சிருக்காங்க, அவன் பேசிட்டுங்க, நான் பேசிக்கிறேன். திமுகவில் பேசினா செருப்படுத்த அடிப்பேன். ஆனா உன்னை அடிக்க எனக்கு மனசு வரல, ஒன்னா சோத்துட்டான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். திமுக காரன் திரும்பவும் பதிவு பண்றேன், திமுக காரன் சீமானை விமர்சனம் பண்ணா செருப்பா அடிப்பேன். எனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நான் திராவிடர்ல, நான் தமிழன், நல்லா பதிவு பண்றேன். ஆனா உன்னை அடிக்க மனசு வரல, உனக்கான மரியாதை வச்சிருக்கோம், அப்படியே போ சாமி போ, ரொம்பெல்லாம் கத்தாத. பார்ட் 2வா எத்தனை டூ எங்களால் விட முடியும்? என்ன ஒரு சமூக வலைத்தளம் இல்லை, ஒரு சேனலில் மொத்த சேனல் உன்னை பற்றி பேசுவேன். அவ்வளோ விஷயம் கதை வச்சுருக்கேன் நான். நிறைய வச்சுருக்கோம், சும்மா இல்லாமலாம் பேசலை. என்ன கொஞ்சமாக சொல்லியிருக்கேன், கண்ணியமாக சொல்லியிருக்கேன், கவனமாக எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடுங்க. திருப்பி திருப்பி சின்ன சீமானை சீண்டாதீங்க தயவு செஞ்சு. அது யாருக்கு? உங்களுக்கு நல்லதுன்னு சொல்ல வரேன், இதை புரிஞ்சுக்குங்க.